புதுச்சேரியில விஜய் ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட சம்பவம் வந்து அந்த கட்சி தொண்டர்களிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க சூழ்நிலையில கட்சி தலைமைக்கு வந்து அண்மையில சேர்ந்த செங்கோட்டையன் சில நிபந்தனைகளை விதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் வந்து தமிழக வெற்றி கழக தரப்புல வந்து ஒரு பேசு பொருளா மாறி இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அதிமுக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சாரு. அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னாரு. அதன் தொடர்ச்சியா என்ன பண்ணாருன்னா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனோட கட்சி பதவிகளை பறிச்சாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அக்டோபர் முப்பதாம் தேதி தேவர் குரு பூஜையில ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனோட போயிட்டு அவர் நேரடியா இதுல வந்து மரியாதை செலுத்தினாரு. அதன் பிறகு வந்து எல்லாருமே சேர்ந்து செய்தியாளர்களையும் சந்திச்சாங்க. இதனால கடுப்பான எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்னா கட்சியோட அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பதவியில இருந்துமே வந்து செங்கோட்டையனை நீக்கினாரு. இதனால செங்கோட்டையன் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மட்டத்திலையுமே இருந்துச்சு. ஏன்னா செங்கோட்டையன்கிறவரு என்ன இன்னைக்கு நேற்று அரசியலுக்கு வந்தவர்கள், அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து அரசியல்ல இருக்கிறவரு, கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் வந்து பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து அடுத்ததா என்ன செய்ய போறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்து தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணாருன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக சட்டமன்றத்துல சபாநாயகரை சந்திச்சு அதிமுக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த கையோட அடுத்த நாள் போயிட்டீங்கன்னா விஜயை வந்து நேர்ல சந்திச்சு தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. அவரு அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனாவோட தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் இருந்தாரு. அதாவது ஆதவ அர்ஜுனா செங்கோட்டையனா வந்து இது தொடர்ச்சியா கட்சிக்குள்ள இழுக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து ஆஹ் இவர் செங்கோட்டையன் சில நிபந்தனைகளை விதிச்சார். அதாவது நீங்க கட்சிக்குள்ள கூப்பிடுறீங்க அப்படிங்கிறத தாண்டி நான் விஜய நேருல சந்திச்சு மட்டும்தான் கட்சியில இணைவேன், மற்ற யாரு முன்னாடியோ வந்து கட்சியில இணைய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு அதிமுகவுல வந்து அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தாங்க, அதுக்கு நிகரான ஒரு பொறுப்பை கொடுத்தா மட்டும்தான் நான் கட்சியில இணைவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செங்கோட்டையன் வந்து ஆதவ அர்ஜுனா கிட்ட சொல்லியிருந்தாரு. இது விஜய் தரப்பு ஆலோசிச்சு செங்கோட்டையன் சொல்ற விஷயங்களை வந்து ஏத்துக்கிட்டாங்க. அதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்ணாருன்னா செங்கோட்டையன் வந்து விஜயை நேர்ல சந்திச்சு தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைத்துக்கிட்டாரு. அதே மாதிரி விஜய் தரப்பு ஏத்து ஏத்துக்கிட்ட மாதிரி ஒப்புக்கொண்டபடியே பாத்தீங்கன்னா நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு புது பதவியை உருவாக்கி செங்கோட்டையன் கையில ஒப்படைச்சாங்க. இதனால செங்கோட்டையன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள இணைந்தனால கண்டிப்பா வந்து கட்சிக்கு வந்து ஒரு புது தெம்பு கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, செங்கோட்டையன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் வந்து பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர். அவர் எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து அரசியல்ல இருக்கிறவர். அது மட்டும் இல்லாம ஜெயலலிதாவோட சுற்றுப்பயணம், தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணங்கள், மற்ற விதமான ஒரு பிரச்சார கூட்டங்கள், இந்த எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரோட் மேப் போட்டு கொடுக்கிற வேலைகளை செய்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா செங்கோட்டையன் தான். அப்படிங்கறனால அவருக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே அத்துப்படி. அப்ப அவரோட வழிகாட்டுதலின்படி நம்ம வந்து பணிகளை செஞ்சோம்னா கண்டிப்பா வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெறலாம் அப்படிங்கறதான் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளோட கருத்தா இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணாருன்னா இவர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திச்சு சில விஷயங்களை பேசினாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில செங்கோட்டையன் தான் விஜய்க்கு வந்து சில முக்கியமான நிபந்தனைகள் போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. இது தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாக மட்டத்திலையும் சரி, தொண்டர்கள் மட்டத்திலையும் சரி ஒரு பேசு பொருளா மாறி இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் என்ன சொல்லியிருக்காரு, செங்கோட்டையன் வந்து விஜய்க்கு வந்து போடப்பட்டிருக்கும் புதியமான நிபந்தனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய அஹ் வெற்றியை வந்து தொகுதிகள்ல நாம வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய வேட்பாளர்களை தான் நீங்க அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனை வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக கொங்கு மண்டலத்துல ரொம்ப வலுவா இருக்குது, அதனால அதிமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய வேட்பாளர்களை அங்க நிறுத்தினா மட்டும்தான் வந்து நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காரு. என்ன காரணம்னா, அதிமுக மற்ற தமிழகத்தின் மற்ற பகுதிகளில் ஓரளவுக்கு வலு இழந்துட்டாலுமே கொங்கு மண்டலத்துல இன்னும் வலுவா இருக்குது அப்படிங்கிறது எல்லாருமே நம்புறாங்க. அதன் அடிப்படையில தான் என்ன பண்றாங்கன்னா, இப்ப திமுகவுமே கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய முக்கியமான அதிமுக நிர்வாகிகளை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகளை வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு கூட ஒரு அதிமுக எம்எல்ஏ பாத்தீங்கன்னா திமுகவுல இணைஞ்சிருக்காரு. முன்னாள் அதிமுக எம்எல்ஏ, இப்ப எம்எல்ஏ இல்ல, அவர் முன்னாள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோரு காலகட்டங்கள்ல அதிமுக எம்எல்ஏவா இருந்தவர் இன்னைக்கு வந்து திமுகவுல இணைஞ்சிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா வந்து திமுக தொடர்ச்சியா வந்து கொங்கு மண்டலத்துல அதிமுகவை பலவீனப்படுத்தக்கூடிய வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்துல சரியா ஒரு சராசரியா கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது தொகுதிகள் வரை வந்து அதிமுக இது இருக்குது, கொங்கு மண்டலத்துல இருக்குது. அதுல வந்து கணிசமான தொகுதிகளை வந்து அதிமுக வெல்லும் அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. அப்ப அந்த பகுதிகளில் வந்து அதிமுகவை வலுவிழக்க செஞ்சுட்டா அதுல வந்து நம்ம ஒரு கணிசமான வெற்றியை விட்டுட்டா மற்ற இடங்கள்ல சராசரியா நம்மளுக்கு ஒரு தொகுதிகள் கிடைக்கும். அதன் அடிப்படையில நம்ம மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறது திமுகவோட கணக்கா இருக்குது. இதே விஷயத்தை தான் செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து கொங்கு மண்டலத்துல அதிமுக வலுவா இருக்குது, அதிமுகவை வீழ்த்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுல வந்து குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து இருபதுல இருந்து இருபத்தைந்து தொகுதிகள் நம்மளுக்கு வந்துரும். அப்படி வந்துச்சுன்னா தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளையும் நம்மளுக்கு வந்து ஒரு கணிசமான தொகுதிகள் கிடைக்கும். அப்படிங்கிற போது நம்ம கண்டிப்பா வந்து இந்த முறை வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்ததா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துறதுதான் என்னோட முதல் இலக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது எடப்பாடி பழனிசாமினா ஆஹ் அவர் போட்டியிடக்கூடிய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி மட்டும் இல்லாம கொங்கு மண்டலம் முழுவதுமே எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துறது அப்படின்னா அதிமுகவை வீழ்த்துறது அப்படிங்கிறது தான் கணக்கு. அதன் அடிப்படையில கொங்கு மண்டலம் முழுவதுமே நான் சொல்லக்கூடிய வேட்பாளர்களை தான் இது பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தலுக்கு முன்பு ஜனவரி மாதத்துல கொங்கு மண்டலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தணும், அதுல நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை பேசணும், அங்க வந்து நான் சொல்லக்கூடிய சில வேட்பாளர்களை அந்த மேடையில அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த வேட்பாளர்கள்லாம் அறிவிக்க போறோமோ அந்த வேட்பாளர்கள் பட்டியலை வந்து முன்கூட்டியே எனக்கு கொடுத்துடணும். இந்த வேட்பாளர்கள் யாரு, அவங்களோட பின்னணி என்ன, அவங்க வந்து பணபலம் என்ன, படைபலம் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் ஆய்வு செய்து அதுக்கு நான் ஓகே கொடுத்தா மட்டும்தான் நீங்க வேட்பாளரை அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களையும் செங்கோட்டையன் சொல்லியிருக்கதா சொல்லப்படுது. இது வந்து விஜய் தரப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் செங்கோட்டையன் சொல்றது சரிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கதா சொல்லப்படுது. ஏன்னா அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் கொண்டவர் அப்படிங்கறதுனால அவர் வழிகாட்டுதலின் கீழே நம்ம இயங்குனா அது சரியாதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து ஏத்துக்கிட்டதா சொல்லப்படுது. ஆனா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாவுக்கு தான் அந்த செங்கோட்டையன் கொடுத்த அந்த புது நிபந்தனைகள் வந்து ஒரு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தில் நான் சொல்லக்கூடிய வேட்பாளர்களை நிறுத்தினாதான் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னா அவரோட கட்சியில சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்துல செங்கோட்டையனோட சேர்ந்து கட்சியில வந்து சேர்ந்தவங்களுக்கு தான் அவர் வாய்ப்பு கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது நம்மளோட ஆள்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறது வந்து புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ அர்ஜுனாவோட ஒரு கருத்தா இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகள்லையும் நம்மளோட ஆதரவாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம செங்கோட்டையன் தன்னோட ஆதரவாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருவாரோ அப்படிங்கிற ஒரு நினைப்பும் வந்து பாத்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால செங்கோட்டையனை வந்து தேவையில்லாம நம்ம கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஆதவ அர்ஜுனா இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்கிட்ட ஆதவ அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்க ரெண்டு பேரும் வந்து செங்கோட்டையனோட இந்த நிபந்தனைகள் வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிற சூழ்நிலையில இந்த தகவல் வந்து மற்ற மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. செங்கோட்டையன் வந்து கொங்கு மண்டலத்துல மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதுமே தன்னோட ஆதரவாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னா ரசிகர் மன்றம் தொடங்கி கட்சி தொடங்கின காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க எங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரியும் முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் பாத்தீங்கன்னா விஜய் செங்கோட்டையன் வந்து விஜய் கிட்ட எப்படி சொல்ல போறாரு, இல்ல ஆதவ் அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. வள ஏற்கனவே பாத்தீங்கன்னா வந்து மாவட்ட நிர்வாகத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து தலைமை கிட்ட கொண்டு போக முடியல, அதாவது விஜய் கிட்டோட காதுக்கு கொண்டு போக முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருந்த சூழ்நிலையில செங்கோட்டையன் வந்துட்டாரு. செங்கோட்டையன் கிட்ட வந்து நம்ம இனிமே வந்து எந்த குறைகளா இருந்தாலும் சொல்லலாம், எந்த ஒரு விண்ணப்பமா இருந்தாலும் செங்கோட்டையன் கிட்ட சொன்னோம்னா அது நேரடியா விஜய் கிட்ட போயிடும், அப்ப வந்து நம்மளோட பிரச்சனைகள் வந்து கவனிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில செங்கோட்டையனோட செயல்களே வந்து அவரை பத்தியான செயல்களே வந்து விஜய் தலைமைக்கு வந்து இப்ப விஜய் தரப்புக்கு வந்து எப்படி எடுத்துட்டு போறது, புஸ்ஸி ஆனந்தும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இது ஆதவ அர்ஜுனாவும் பண்ண மாட்டாங்க, வழக்கம் போல வந்து நம்ம சொல்லக்கூடிய தகவல்களை விஜய் கிட்ட கொண்டு போக மாட்டாங்க. செங்கோட்டையன் தான் அது வந்து சரியான ஒரு மாற்றா இருப்பாருன்னு நினைச்சா செங்கோட்டையனும் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சா நம்மளோட பிரச்சனைகளை எப்படி வந்து விஜய் கிட்ட கொண்டு போறது அப்படிங்கிற ஒரு முணுமுணுப்பு வந்து இன்னைக்கு எல்லா மாவட்ட செயலாளர்கள் மட்டத்திலையும் தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பிரச்சனைகளை வந்து விஜய் தரப்பு எப்படி வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி சார்ட் அவுட் பண்ணி இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை வெற்றிகரமா எப்படி அணுக போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. அதனால நம்ம வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும் வரை வந்து இந்த விவகாரத்துல நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதுக்கிடையில செங்கோட்டையனோட நிபந்தனைகளை வந்து முழுசா வந்து விஜய் தரப்பு ஏத்துக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.